ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம ரேவதியோட கல்யாண ஊர்வலம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. அங்கே பார்த்தோம்னா எல்லாருமே ஒன்று கூட்டுறாங்க. ஸோ அன்னைக்கு நைட்டு வந்து டெக்கரேஷன்லாம் வந்து பயங்கரமாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தோன்னா ரேவதி எங்கால நம்ம மகேஷ் ரெண்டு பேருமே சூப்பராக ரெடி ஆகிட்டு கொண்டு வராங்க. அப்போது இது பொண்ணு வீட்டுக்காரங்க ஊர்வலம் அப்படின்னு சொல்லி காரில் வந்து டெக்கரேஷன் பண்ணி கார்லாம் எடுத்துகிட்டு வராங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. அங்கே பார்த்தோன்னா எல்லாருமே ரொம்ப அழகாக வந்து ரெடி ஆகிட்டு நிற்காங்க. இன்னொரு பக்கம் மகேஷ் கிட்ட வந்து மாயா பேசிட்டு இருக்காங்க. பாத்தியா உனக்கு எப்பேற்பட்ட வாழ்க்கை கிடைக்குதுன்னு எல்லாம் கொடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு போதும், இது எல்லாம் உனக்காகத்தான் அப்படின்னு மகேஷ் வந்து பேசிட்டு இருக்காங்க ரொம்ப கேவலமா. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சரி சரி கார்ல பொண்ணையும் மாப்பிள்ளையும் உட்கார வைக்கலாமே மேடம் அப்படின்னு மாயா சொல்லும் போது, இங்க பாருங்க மாயா, இது வந்து பொண்ணுக்கான ஊர்வலம் மட்டும்தான், அதனால மகேஷ் ஒன்றும் வண்டியில ஏற தேவையில்லை, என் பொண்ணு மட்டுமே வண்டியில ஏறட்டும் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும் அப்படி நம்ம மகேஷுக்கும் மாயாவுக்கும் ரொம்ப அசிங்கமா போயிடுது. எப்படியோ மாப்பிள்ளையும் வந்திருக்காரு தானே மேடம், ரெண்டு பேரும் போனால் நல்லது தானே அப்படின்னு போதும், இங்கே பாரு, இங்கே நான் தான் சொல்றது நடக்கணும் சரியா, உனக்கு புரியுது இல்லையா, இது பொண்ணு வீட்டுக்காரங்க ஊர்வலம், அதனால நீங்கள் வேற வண்டியில போய்க்கோங்க, பொண்ணு கூட மாப்பிள்ளை தோழன் மட்டும் வந்தா போதும், இங்கே மாப்பிள்ளை தோழன் வந்து என்னோட டிரைவர் ராஜா தான், அதனால ராஜாவே வரட்டும் அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் நம்ம மாயாவும் மகேஷும் செம்மையா டென்ஷன் ஆயிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா நல்லபடியா ஊர்வலம் வந்துடுறாங்க மண்டபத்துக்கு. எல்லாரும் அங்க வந்ததும் இன்னொரு பக்கம் சரி பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆர்த்தி எடுக்கணும் அப்படின்னதும் உடனே நம்ம மகேஷ் என்ன பண்றாங்கன்னா ரேவதி பக்கத்துல வந்து நிக்கலான்னு வராங்க. அப்படின்னு பார்த்து நம்ம மயில் என்ன பண்றாங்கன்னா மகேஷ் பக்கத்துல நின்று உடனே மகேஷ் பிடிச்சி தள்ளி விட்டுட்டு கார்த்தியை வந்து நேரா ரேவதி பக்கத்துல நிக்க வச்சிடுறாங்க. இந்த பக்கம் கார்த்தியும் அதை கவனிக்காம ரேவதி பக்கத்துலயே நிக்கிறாங்க. உடனே ஆரத்தி எடுக்கிறவங்க ரேவதிக்கும் கார்த்திக்கும் சேர்த்து ஆரத்தி எடுத்து முடிச்சிடுறாங்க. சரி பொண்ணு மாப்பிள்ளையும் ரெண்டு பேரும் வலது காலை வச்சு உள்ள வாங்க அப்படின்னு போது மகேஷும் ரேவதியும் நல்லபடியா மண்டபத்துக்குள்ள போறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மகேஷ் மாயா செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்போ சந்திரா வந்து இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு, ஏதோ அந்த டிரைவர் தான் மாப்பிள்ளைங்கிற மாதிரி ரேவதி கூட வாரான், இங்க என்னன்னா ஆரத்தி எடுக்கும்போது அந்த ரேவதிக்கும் டிரைவருக்கும் தான் ஆரத்தி எடுக்கிறாங்க, ஆமா நீங்க ஒழுங்கா கவனமாவே இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சந்திரா இந்த பக்கம் மகேஷை போட்டு திட்டிட்டு இருக்காங்க. ஆமா மேடம் நானும் கவனிச்சேன், வேணும்னே அந்த டிரைவர் வந்து நிக்கான், அதுவும் அந்த மயில் இருக்கான் இல்லையா காமெடி பீஸ், அவன் தான் வேணும்னு இப்படி எல்லாம் திட்டம் போட்டு பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு போது இப்படியே அலட்சியமா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கடைசியில் ரேவதி கழுத்தில் அந்த கார்த்தியை தாலி கட்டிடுவாங்கிற மாதிரி சந்திரா வந்து கண்ணா பின்னான்னு திட்டிடுறாங்க மகேஷ் மாயாவை. எப்படி பார்த்தாலும் கடைசியில் கார்த்தி தான் ரேவதி கழுத்தில் தாலி கட்ட போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி நடந்துக்கிற விதத்தை பார்த்தா, அதுவும் எல்லா உண்மைகளும் தெரிஞ்சும் அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. நம்ம ரேவதி கூட மகேஷ் வரக்கூடாதுன்னே ஆசைப்பட்டிருக்காங்கன்னு தான் அர்த்தம் சாமுண்டீஸ்வரி. அப்படிப்பட்டவங்க எப்படி இந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பாங்க? கடைசி நொடியில் நம்ம கார்த்தியை தான் சாமுண்டீஸ்வரி தாலி கட்ட வைக்க போகிறாங்க போல இருக்கு. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்.